Karthigai Deepam சீரியலோட இன்றைக்கான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நர்ஸ் சக்தி அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வந்து அந்த சக்தியை தேடி வராங்க. இவங்க தான் கண்டிப்பாக வந்து தீபாவை அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சு பார்த்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்ட அவங்க சொல்லவே இல்லை அந்த நர்ஸ். ஏன்னா அந்த ரவுடிங்களோட ஆட்களாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டு சக்தி வந்துட்டு கார்த்திக்கிட்ட எந்த ஒரு விஷயமே சொல்லலை. அவங்க வீட்டில் தான் நிற்கிறாங்க. பட் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க நம்ம தீபா. கார்த்திக் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு அவங்க ஊருக்கே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க இல்லையா, அந்த லேடிக்கிட்ட போய் பேசுகிறாங்க நம்ம சக்தி நர்ஸ். ஸோ இந்த மாதிரி தீபாவுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுடைய ரிலேட்டிவ், அவங்க வீட்டில் இருந்து யாருன்னா வந்து இங்கே கேட்டாங்களா அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவங்க ஹஸ்பண்ட் வந்திருந்தார். அவங்க வந்துட்டு இங்கே தீபான்ற ஒருத்தவங்க இந்த ஃபோட்டோ காட்டி கேட்டாங்க என்கிட்ட, இந்த பொண்ணை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இந்த பொண்ணை நான் தான் காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து யாரோ அவங்கள கடத்திட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க கார்த்திக். நம்ம சக்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவங்க தேடிட்டு வந்தது வந்து அவங்க ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ அவங்களும் ரவுடிங்களோட ஆட்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட பேசி அவங்கள வந்து அனுப்பி வச்சுட்டேன். மறுபடியும் அவங்க வந்தாங்கன்னா இந்த நம்பருக்கு நீ இன்ஃபார்ம் பண்ணு, கண்டிப்பாக அவங்க ஒய்ஃபை அவங்கக்கிட்டே ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸ் சக்தி பார்த்திங்கன்னா தீபாவை காப்பாற்றினாங்களே மலைப்பகுதியிலேருந்து, அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நம்பரை கொடுத்துட்டு போகிறாங்க. சரிங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்பரையும் வாங்கி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எப்படி வந்து கார்த்திக் கிட்ட மறுபடியும் தீபா வந்து சேர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ பயங்கர ட்விஸ்ட்டாக இருந்துகிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.